மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க மோட்டார் வண்டியில வந்திருக்காங்கம்மா. நிஜமாவா? ஆமாம்மா. நீ போய் சிவகாமிட்டு சொல்லிட்டு வா. சரிம்மா.
அம்மா, ஏதோ தேவடியா கச்சேரி நடக்குது.
என்னவோ விசேஷம் போல் இருக்கு. நல்ல சகுனம் தான்.
வாங்க மச்சி வாங்க. என்ன லெட்டர் கிட்ட போடாம திடீர்னு வந்துட்டீங்க?
என்ன மச்சி விசேஷம்? செவிடியா கச்சேரி?
அட கடவுளே, இந்த கலிகாலத்துல புதுசு புதுசா என்னென்னமோ ஏற்படுது. பள்ளிக்கூடத்துல கூட இப்ப பரதநாட்டியம் கத்துக்கணுமா?
ஆமா ஆமா, அது ஏன் கேக்குறீங்க?
அதுல நம்ம குழந்தை ரொம்ப கெட்டிக்காரின்னு.
தேவர்னா கடவுள், அடியாள்னா பணிப்பெண்கள், கடவுளுடைய பணிப்பெண்கள். இதான் இதோட ஒரிஜினல் மீனிங்க. நம்ம இந்திய வரலாற்று ஒரு ஐநூறு அறுநூறு வருஷம் பின்னாடி போய் பார்த்தோம்னா இந்த தேவ அடியார்கள் அப்படிங்கிற பெண்கள் தான் கோயில்ல கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பணிப்பெண்களா இருந்திருக்காங்க. இந்த தேவ அடியார்கள் கோயில்ல பூஜை செய்யற அர்ச்சருக்கு அடுத்தபடியா உயர்ந்த இடத்துல இருந்திருக்காங்கன்னு சில குறிப்புகள் சொல்லுது. பரதநாட்டியம், கர்நாடக சங்கீதம் போன்ற கலைகளை நம்ம கத்து தேர்ந்துட்டு இருக்கோம்னா அது அழியாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த தேவ அடியார்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையே ஆகாது. இப்படிப்பட்ட பெருமைக்குரிய தேவ அடியார்கள் ஆங்கிலேய படையெடுப்புக்கு அப்புறம் கலங்கப்பட ஆரம்பிச்சாங்கன்னு வரலாற்று சொல்லுது. அழகில் சிறந்த தேவடியார்கள் குலப்பெண்களை ஆங்கிலேயருக்கு அடையணும்னு நினைச்சப்போ அது நடக்காம போயிடுச்சு. உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த உங்களை உபச்சாரத்துக்கு தள்ளி மேலும் சில பெண்களை ஏலத்துக்கும் விட ஆரம்பிச்சாங்க. தேவாடியார்கள் அப்படிங்கிற வார்த்தை தேவடியா அப்படின்னு மருவி வந்தப்போ அங்க மாறின வார்த்தை மட்டும் இல்ல, இந்த பெண்களின் வாழ்க்கையும் தான்.